அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு.
அண்ணாதுரை அவர்கள் வழியில நாமெல்லாம் செல்லணும், மக்களுடன் வாழ், மக்களுடன் செல், மக்களுடன் கற்றுக்கொள் அப்படின்றதெல்லாம் கோட் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கு எப்படி கேக்குதுன்னா, திமுகவுடன் வாழ், திமுகவுடன் செல், திமுகவிடம் இருந்து கற்றுக்கொள் அப்படின்ற மாதிரி கேக்குது. ஆக மொத்தத்துல பி டீம் யாரு அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. 2026 தேர்தல் மிகப்பெரிய தேர்தலாக இருக்க போகுது. 1967, 1977 தேர்தல் மாதிரி மிகப்பெரிய தேர்தல் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் எப்போதும் மாதிரி ஒரு க்ளோஸ்டு டோருக்குள்ள கொஞ்சம் பேரை கூட்டி வச்சு ஒரு மீட்டிங்ல இதை சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தா 1967 நமது அண்ணாதுரை அவர்கள் வந்து முதலமைச்சரான தருணம், 1977 எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த தருணம். அதை கோட் பண்ணி 2026 தனக்கு ஃபேவரா இருக்கும் ஒரு கனவுல சொல்றாரு. சார் சொல்லிட்டு போட்டோம். இன்னும் இருக்கு பயணம், நிறைய மக்கள் சந்திப்பு இருக்கு, பயணம் இருக்கு, மதுரை மாநாடு இருக்கு, அதெல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஊர் ஊராய், வீதி வீதியாய், வீடு வீடாய், கொத்து கொத்தா நம்ம வந்து நிறைய உறுப்பினர்களை சேர்க்கணும், குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நம்ம கட்சியில இணைய வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆக மொத்தத்துல திமுகவுக்கும் உங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. திமுக என்ன பண்ணுதோ அதே தான் நீங்க பண்றீங்க. இப்ப வீடு வீடா போக போறீங்க, உங்க ஆப், இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண ஆப்பை மொபைலை காமிச்சு அவர்களை உறுப்பினராக சேர்த்து அங்கேயும் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி அவங்க மொபைல் நம்பரை வாங்கி யூஸ் பண்ண போறீங்க. அதுதானே பண்ண போறீங்க. ஆக மொத்தத்துல உங்க கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆக போகுது. இதெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம், என்னையா பண்ணிருக்கீங்க? அண்ணாமலை அவர்கள் வந்து எவ்வளவு பிரச்சனைகளை கையில் எடுத்து ரிசால்வ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து இதை நான் தீர்த்து வச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா? இல்ல. நீங்களும் திமுக மாதிரியே மக்களை ஒரு வாக்கு வங்கியாக தான் பயன்படுத்துறீங்க. க்ளோஸ் டோர்ல மாணவர்கள், வெற்றி பெற்ற மாணவர்களை அடிக்கடி ஆகுனா கூட்டிட்டு வந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டுக்காக ஏதோ ஒரு பரிசு கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அனுப்பி விட்டுறீங்க. நேரடியாக மக்கள் பயணம் இனிமேதான் சந்திக்க போறேன், பயணிக்க போறேன்றீங்க. என்ன அட்டகா சொல்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்க தான் போறோம். கடைசியா அண்ணாதுரை அவர்கள் வந்து சொன்ன மாதிரி மக்களுடன் செல், மக்களுடன் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள் அப்படின்ற கோட்லாம் பண்ணியிருக்கீங்க. என்னவோ ஆக மொத்தத்துல நீங்களும் திமுக மாதிரி மக்களை ஒரு வாக்கு வங்கியாகத்தான் பயன்படுத்துறீங்கன்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. 2026 ஒரு மிகப்பெரிய தேர்தலாக தான் இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி அதுல மாற்றம் கிடையாது. ஆனா அது tvkவுக்கு ஓட்டாக மாறுமா, வாக்குகளாக ரசிகர்கள் வாக்காக மாறுமான்றது சந்தேகம்தான். சரி, 2026 தேர்தலை விடுங்க. உங்களுடைய கட்சியின் ஒரு அடையாளமாக 5 நபர்களை நீங்க வந்து எல்லா போஸ்டர்லையும் காமிக்கிறீங்க. வேலு நாச்சியார் அவர்கள் இருக்காங்க, காமராஜர் ஐயா இருக்காங்க, பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், அஞ்சலம்மா, இவங்களெல்லாம் நீங்க வந்து போஸ்டருக்காக பயன்படுத்திருக்காங்க. காமராஜர் அவர்களை எவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு திமுக நபர், ஒரு எம்பி பேசினார், அதுக்கு ஏதாவது குறைந்தபட்சம் ஒரு கண்டனமாவது தெரிவிச்சிங்களா? ஆக மொத்தத்துல வரலாறு பத்தியோ இல்ல தலைவர்கள் பத்தியோ உங்களுக்கு கவலை இல்லை. இவர்கள் முகத்தை காமிச்சு நீங்க ஓட்டு வாங்கணுன்றது மட்டும் தான் உங்களுடைய கட்சியின் கொள்கையாக தெரிகிறது.